விஷவண்டுகள் என்று பொதுவாக அறியப்படும் கதண்டு மனித உடலில் விஷத்தை பாய்ச்சி உயிரை பறிக்கும் தன்மை கொண்டவை. மனிதனின் மூச்சை நிறுத்தும் கதண்டு எனும் குளவியை பற்றி தற்போது பார்க்கலாம். குளவியை விட மிகப்பெரிய உடல் அமைப்பை கொண்டதுதான் கதண்டு. ஐந்தரை சென்டிமீட்டர் வரை வளரும். இது வண்டு இனத்தை சார்ந்தது அல்ல, குளவி இனத்தை சார்ந்தது. பனை மற்றும் சவுக்கு போன்ற உயரமான மரங்களில் கூடு கட்டி முட்டையிட்டு பொரிக்கும். கூட்டமாக வாழும் இவற்றின் தோற்றம் குளவிகள் போல் இருந்தாலும் அவற்றை விட பல மடங்கு அபாயமானது இந்த குளவி இனம். குளவிகள் ஒரு முறைதான் மனிதனை கொட்ட முடியும். ஏனெனில் ஒரு முறை கொட்டும்போது கொடுக்கு எனும் கொட்டும் உறுப்பு முறிந்து மனித உடலில் தங்கிவிடும். ஆனால் கதண்டுக்கு கொடுக்கு முறியாது. இந்த குளவி ஒரே நேரத்தில் ஒரு நபரை பலமுறை தொடர்ந்து கொட்ட முடியும். இதனால் மனித உடலில் விஷமேறி மனிதர்கள் உயிரிழக்க நேரிடும். கதண்டை ஆட்கொல்லி வண்டாகவே மக்கள் பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். காரணம், கடி வாங்கியவர்களின் அச்சம் தரும் பேச்சுத்தான். கதண்டுகளின் இருப்பிடம் காடுகள் தான். கதண்டுகள் மனிதர்களுக்கு அருகில் வாழ விரும்பாத குளவி. எங்காவது உயரமான மரங்களில் பாறை இடுக்குகளில் தான் கூட்டமாக வாழும். காய்ந்து மட்கிய மரங்களை, காய்ந்த இலைகளை, சுள்ளிகளை, இன்னும் சில கரிமப் பொருட்களை சேகரித்து தன் உமிழ்நீரால் கூழாக்கி மரக்கிளைகளில் ஒட்ட வைத்து கூடு கட்டிவிடும். கதண்டின் உணவு கம்பளி பூச்சிக்கள், வெட்டுக்கிளிகள் போன்ற பூச்சிகள் தான். அப்படி கிடைக்கவில்லை என்றால் தேனீக்களை கொன்று தின்றுவிடும். முட்டையிட்டு குஞ்சுகளுக்கு தான் உண்கின்ற பூச்சிகளை மென்று கூழாக்கி உணவாக ஊட்டிவிடும். இன்றைக்கு காடு அழிப்பு அதிகரித்து விட்டது. அதனால் வேறு வழி இல்லாத கதண்டுகள் கிராம பகுதியில் இருக்கக்கூடிய உயரமான தென்னை மற்றும் பனை மரங்களில் கூடு கட்ட ஆரம்பித்து விட்டன. அப்படி எங்க கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு தென்னை மரத்தில் கட்டியிருக்கக்கூடிய இந்த கதண்டின் கூட்டை தான் தற்போது நாம் பார்க்கின்றோம். இப்போது இருக்கும் தலைமுறையினருக்கு கதண்டை பற்றி முழுமையாக தெரிவதில்லை. தேனீக்களை போன்றும் கதண்டு ஒரு குளவிதான் என்று நினைத்து அதன் கூட்டை அழிக்க செல்கின்றனர். அவ்வாறு அந்த கூட்டை அழிக்கும் போது பல மனிதர்கள் உயிரிழக்கும் சம்பவம் அதிகரித்து வருகின்றன. கதண்டோ அல்லது வேறொரு வகை குளவியோ நம் தோட்டத்திலோ வீட்டில் உள்ள மரத்திலோ கூடு கட்டியிருந்தால் அதை மிகவும் கவனமாகத்தான் அழிக்க வேண்டும். காரணம், ஒரு குளவியை நாம் நசுக்கி கொன்றால் அதன் உடலிலிருந்து வெளிவருகிற திரவம் சகிக்க முடியாத துர்வாடையுடன் காற்றில் கலக்கும். அதை நுகர்ந்த மற்ற கதண்டுகள் நம்மை சேர்ந்தவரை யாரோ கொன்றிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த துர்வாடையை பிடித்தபடி அடித்து கொன்ற இடத்திற்கு வருவதற்கு நிறைய வாய்ப்பிருக்கின்றதாம். அதனால் எந்த வகை குளவி உங்களை சுற்றிய பகுதிகளில் கூடு கட்டியிருந்தாலும் தீயணைப்பு துறையினரை அணுகி அதை அப்புறப்படுத்துவதே பாதுகாப்பானது. தேனீ மற்றும் கதண்டு இரண்டுக்கும் கொடுக்கு இருக்கிறது என்றாலும் கதண்டுக்கு இன்னும் நீளமான தடித்த மிகவும் கூர்மையான கொடுக்கு இருக்கிறது. தேனீ மனிதனை கொட்டினால் அதன் கொடுக்கு வாயுடன் சேர்ந்து முறிந்துவிடும். இதனால் அந்த தேனீக்கள் தற்கொலை செய்து கொள்ளும்.
ஆனால் கதண்டுகளின் கொடுக்கு உடையாது. இதனால் ஒரே மனிதரை பலமுறை கதண்டுகள் கடிக்க முடியும். இதனால் அதன் உடலில் இருக்கின்ற ரசாயனம் நம் உடலுக்குள் கூடுதலாக சென்றுவிடும். சிலருக்கு கடிப்பட்ட இடத்தில் வீக்கம், சிவந்து போதல் என்பதோடு நின்றுவிடலாம். சிலருக்கு அந்த ரசாயனங்களுக்கு ஒவ்வாமை இருந்தால் உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம். ஆனால் மாஸ்டோபோரன் மற்றும் பாஸ்போலேஸ் ஏ ஒன் ஆகிய இரண்டுக்கும் நம் உடலில் ஒவ்வாமை இருந்தால் நமது உடலில் ஆனோபிளாசிஸ் என்னும் தீவிர ஒவ்வாமை நிகழ்வு ஏற்படும். இந்த பிரச்சனையை பொறுத்தவரை வருவதற்கு முன் கண்டுபிடிக்க முடியாது. இந்த ஒவ்வாமை ஏற்பட்டால் மூச்சு குழாய் மற்றும் சுவாசப்பாதை திடீரென சுருங்கிக் கொள்ளும். இதனால் கடும் மூச்சு திணறல், இருமல், விழுங்குவதில் சிரமம், வியர்த்தல், தலை சுற்றல், இரத்தம் அழுத்தம் குறைந்து போதல், குமுட்டல், வாந்தி, கவனிக்காமல் விட்டால் மரணமும் ஏற்படும். இந்த குளவி இனம் உங்களை கடித்தால் முதலில் கடித்த இடத்தில் உள்ள கொடுக்கை பிடுங்கி எறிய வேண்டும். அடுத்து கடித்த இடத்தை நன்றாக சோப்பு போட்டு சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு கடித்த இடத்தில் ஐஸ் கட்டி வைத்து அழுத்த வேண்டும். உடனே மருத்துவரை பார்த்துவிடவும் வேண்டும். ஒருவேளை மனிதனை கதண்டு கடித்தவுடன் அந்த நபருக்கு மூச்சு திணறல், மூச்சு விடுதலில் சிரமம், நெஞ்சு மற்றும் தொண்டை பகுதியில் நெரிப்பது போல தோன்றினால் உடனே நூற்றி எட்டுக்கு கால் செய்து அவரை அழைத்துச் செல்ல வேண்டும் அல்லது உடனே அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். ஒருவேளை மருத்துவமனை அருகில் இல்லாத நிலையில் கடிப்பட்டவர் மூச்சு பேச்சு இல்லாமல் சுவாசமும் நாடி துடிப்பு மட்டும் இருந்தால் உடனே சிபிஆர் முதலுதவி கொடுக்கப்பட வேண்டும். எல்லா கதண்டுகள் கடியும் உயிருக்கு ஆபத்தாக முடிவதில்லை. என்றாலும் கதண்டுகள் வாழும் பகுதியை விட்டு மனிதர்கள் விலகி இருப்பது நல்லது.